அரசியலில் இறங்கிட்டு எந்த மயிருக்கு நீ வந்து இப்போ வந்து நோன்பு திறப்பு நிகழ்ச்சி எல்லாரும் நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாரும் திறக்கிறாங்க.
ஆமா.
எங்களை காயப்படுத்திட்டு, கலங்கப்படுத்திட்டு, கேவலப்படுத்திட்டு எவன் நோன்பு திறந்தாலும் இதே நிலை தான். முஸ்லீம் தான் தீவிரவாதியும் காமிச்சிட்டேன், பயங்கரவாதியும் காமிச்சிட்டேன், சமூக விரோதியாக காமிச்சிட்டேன். நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகிறோம்டா நாய், நீ ஏன்டா இப்போ ஊரால் வந்து குறுக்கு சால் ஓட்டுற? பில்டப்போட என்னை தொடர்ந்து மீடியா கொடுக்குற பில்டப்பு. இப்போ மத்திய அரசு வேறு ஒய் பிரிவு பாதுகாப்பு வேறு கொடுத்துட்டாங்க.
ம்.
பாதுகாப்பு கொடுத்துட்டுன்னா இன்னும் அவனை பிடிக்கவே முடியாது. ஏற்கனவே வெறும் வாயை அள்ளு மெல்லுவானுங்க. இதில் கொஞ்சம் அவ்வளோ போட்டால் எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் வேகமாக மெல்லுவானுங்க. வன்னியரசுக்கு நீ பதில் கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் பெண்மணியை விட்டே கொடு.
ம். ம்.
ஏன் நீ கொடு, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா?
ம், ம்.
நான் கேட்குறேன். இல்லை புஸ்ஸி ஆனந்த் அவனா பெரிய அப்பா டக்கரா?
ம்.
வன்னியரசுனுடைய அரசியலுக்கு முன்னாடி இவெல்லாம் கால் தூசி. உண்மையிலே ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் இந்த ஒய் பிரிவு எனக்கு வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துரு.
இல்ல, அவர் புகழ்பெற்ற ஒரு நடிகர் அவரு. மக்கள் கூட்டம் அதிகமா வரும். ஸோ அதெல்லாம் ஹேண்டில் பண்றது.
சாவுடா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் என்ன சொல்கிறேன், கூட்டம் வரும் கூட்டம் வரும்னு நீ அதை விரும்பி அதற்காக தான் நீ நடித்த சம்பாதிச்ச. இப்போ நீ அரசியலுக்கு வந்திருக்க, இப்போ வந்து என்ன நீ செத்தா போகிற, உன்னை சாவடிச்சிட போகிறோம். உங்களை யாருங்க சாவடிக்க போகிறா? அது என்ன
திரு ரஜினிகாந்த் அவர்கள் இன்ன வரைக்கும் டாப் ஹீரோவா இருக்காரு.
ஏங்க ரஜினிகாந்தோடைய இதை எடுத்து வந்து விஜய்க்கு சேர்க்காதீங்க. விஜய்க்கு என்னங்க நீங்களாம் இவனா பில்டப் பண்ணிக்கிறதுங்க விஜய்க்கு.
அவரும் அந்த மாரி தான் அவரும் அந்த மாரி தானே வந்து.
ரஜினிக்கு தானாக வந்து மாசுங்க.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி property management.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம்.
வாங்க.
இஸ்லாமியர்களுடைய முக்கிய ஒரு நாட்களான நோன்பு வந்து தொடங்கிடுச்சு. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து இஸ்லாமிய மக்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு நோன்பு திறக்கிறத வந்து நடத்துறது ஒரு வழக்கம் தான். அதிமுக, திமுக, விசிக உட்பட வழக்கம் தான் அது. அந்த வகையில திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி வந்து நடத்துறாரு. அவங்களுடைய கட்சியின் சார்பாக பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்து பங்கேற்கிறாங்கன்னு சொல்லப்படுது. ஆனா நீங்க இஸ்லாமிய மக்களுடைய ஒரு பிரதிநிதியா கட்சி நடத்தக்கூடிய நீங்க திரு விஜய் அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவ்வளோ கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து சொ- தெரிவிக்கிறீங்க இல்லையா? இதை இது நடத்துறதுக்கு எந்த விதமான தகுதியும் விஜய் கிடையாதுன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? என்ன காரணம், ஏன் விஜய் எதிர்க்கிறீங்க?
இப்போ பாஜக இப்படி நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்தினா என் சமூகம் இப்படி தான் எதிர்பார்க்குது.
ம்.
பாஜக வந்து நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்தி போன வாட்டி கூட அண்ணாமலை நடத்தினாப்புல நோன்பு நோன்பு திறப்பு.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போ வந்து எங்கள் சமூகம் அப்படி தான் கேலியாக கிண்டலமாக செஞ்சாங்க.
ஆஹா.
அதே பார்வை தான் நான் வந்து விஜயுடைய இப்போ நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை கூட நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் முஸ்லீம்களை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக ரீதியாக சித்தரிச்சே திரைப்படங்களை எடுத்து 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 பல கோடிகளை சம்பாதிச்சு இன்றைக்கி அரசியலுன்னு ஒரு ஒரு புதிய புதிய ஒரு அவதாரத்தை பூசிக்கிட்டு வந்து வந்து என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து பாருங்கள் நோன்பு கஞ்சி திறக்கிறோம், நானும் நோன்பு இருப்பேன், நானும் நோன்பு திறக்கிறேன், நானும் தொழுவேன் அப்படின்ற இந்த நடிப்பு ஏன்ற நான் எதுக்காக இந்த நடிப்பு?
ம். ம்.
முஸ்லீம் தான் தீவிரவாதியும் காமிச்சேன், பயங்கரவாதியும் காமிச்சேன், சமூக விரோதியாக காமிச்சிட்டேன். நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகிறோம்டா நாய், நீ ஏன்டா இப்போ ஊடால வந்து குறுக்கு சாலை ஓட்டுற அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் திரைப்படத்தில் நடிச்சிருக்கார். அந்த படத்தை வந்து அவர் இயக்கல, ஒரு காட்சிக்கு நடிச்சிட்டு போறார், ஒரு நடிகர் நடிக்கிறாரு. அப்போ ஏதோ ஒரு இயக்குனர் வந்து பண்ணக்கூடிய ஒண்ணுக்கு வந்து விஜய் அவர்கள் எப்படி வந்து காரணம் பண்றது சரியான ஒண்ணா இருக்கும்?
ஏங்க, ஏதோ ஒரு நடிகர் அப்படி வந்து இயக்குனர் சொல்கிறாரு, தயாரிப்பாளர் சொல்கிறாரு, அதனால் நடிச்சுட்டு போனாருன்னு சொன்னால் நீங்கள் லாஜிக்காக ஏற்றுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் விஜய் போன்ற மாஸ் ஹீரோக்கள் இவனுங்க முடிவு பண்ணுறது தான் கதை, இவங்க முடிவு பண்ணுறது தான் இயக்குனர், இவங்க முடிவு பண்ணுறது தான் தயாரிப்பாளர் அப்படின்ற ஒரு நிலை தமிழ் சினிமாவில் இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
விஜய், அஜித் போன்ற நடிகர்கள் அவங்க வந்து ஏதோ ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்து இந்த படம் எடுக்க போகிறேன் நீ வா அப்படின்னு சொல்லி புக் பண்ணுறதோ, இல்லை எந்த ஒரு கதைக்காக வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து புக் பண்ணுறது இல்லை. இவங்க தான் எல்லாமே முடிவு பண்ணுறது, இவங்க தான் மாஸ் ஹீரோவாக இருக்காங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு நல்லா கதை அம்சம் தெரியும்.
ம்.
தெரிஞ்சிருந்துட்டு அப்போ நீங்கள் வந்து ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு வன்மத்தை, ஒ ஒரு பாசிச சித்தாந்தத்தை வந்து நீங்கள் வந்து உள்ள நுகத்த பார்க்குறேன்னா அப்போ யார் சொல்லி நீ இதை செய்கிற? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ நீ செஞ்ச காசு சம்பாதிச்சிட்ட, எவ்வளோ எதிர்ப்பு இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்புகள் இருந்து கூட அதை நீ மதிக்கலை, சரி விடு, நான் இறைவன் இருக்கான் உன்னை நாசமாக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு போயிட்டே இருந்தோம். இப்போ அரசியலில் இறங்கிட்டு எந்த மயிருக்கு நீ வந்து இப்போ வந்து நோன்பு திறப்பு நிகழ்ச்சி எல்லாரும் நீங்கள் சொல்கிறீங்க எல்லாரும் திறக்கிறாங்கன்னு, எங்களை காயப்படுத்திட்டு கலங்கப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு எவன் நோன்பு திறந்தாலும் இதே நிலை தான்.
ஆமா.
நான் விஜய்க்கு மட்டும் அப்படி சொல்லலை, கமலஹாசனுக்கும் இதே தான் சொன்னோம் நம்ம.
ம். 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 ம்.
ஏன்னா துப்பாக்கி, விஸ்வரூபம் விஸ்வரூபம் உன்னால் உன்னை போல் ஒருவன், இது போன்ற பட படங்களில் முஸ்லீம்களை எதிர்த்து நீ வந்து திரைப்படம் எடுத்து கோடிக்கணக்காக சம்பா. இப்போ அரசியல் இறங்கிட்ட நான் நாசர் மனைவி தான் பொதுச் செயலாளர் ஆக்குவேன்னு, நீ நாசர் மனைவி ஆக்கு, இல்லை நாசர் அப்பாட்டி ஆக்கு, எங்களுக்கு என்ன? நான் என்ன ஒட்டுமொத்த சமூகம் பின்னாடி வந்துடுமா?
ம். ம்.
என்னாச்சு? ஒரே தேர்தலில் காணாமல் போயிட்டு இல்லை.
ம்.
அதே நிலை தான் விஜய்க்கும் வரும். விஜய்க்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது. பி கே பிரசாந்த் கிஷோர்னா சொல்லிக்கலாம், வாங்கின காசுக்கு ஏற்ற மாதிரி கூவிட்டு போகலாமே தவிர அப்படி ஒரு பிரம்மாண்டம் அப்படி ஒரு பிரமாதம்லாம் தமிழ்நாட்டில் தெரியல.
ம்.
ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து வாக்கு வங்கி வந்து அப்படி அப்படியே ஒரு விகிதாச்சாரம் விகிதாச்சாரம் அங்கங்கே அப்படி அப்படியே கட்டு ஒரு மடை போட்டு நிறுத்தப்படுது. இப்போ வன்னியர் சங்க வன்னியர் மக்களுடைய வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகிற வாக்கு விஜய்க்கு போகுமா?
போகாது.
திருமாவளவனுக்கு போகிற வாக்கு வந்து விஜய்க்கு போகுமா?
போகாது, போகாது, போகாது. பிஜேபி போற வாக்கு கூட விஜய்க்கு போகாது.
அப்போ திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, காங்கிரஸுக்கு, பிஜேபிக்கு, பாமகவுக்கு, விடுதலை சிறுத்தைக்கு, மதிமுகவுக்கு, இப்படி வாழ்வுரிமை கட்சிக்கு, இப்படி அவங்கவுங்களுக்குடைய வாக்கு விகிதாச்சாரங்கள் அவங்கவுங்களுடைய இருக்குது. அதை மீறி எதுவும் போகாது. அப்போ ஊடால இருக்கக்கூடிய கொஞ்சம் தடுமாற்ற வாக்குகள் எப்படி கமலஹாசன் வாங்கினா அது போல் கொஞ்சம் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஒரு பில்டப்போட, ஏன்னா தொடர்ந்து மீடியா கொடுக்குற பில்டப்பு.
ம். ம். ம்.
இப்போ மத்திய அரசு வேறு ஒய் பிரிவு பாதுகாப்பு வேறு கொடுத்துட்டாங்க.
ம்.
பாதுகாப்பு கொடுத்துட்டோம்னா இன்னும் அவனை பிடிக்கவே முடியாது. ஏற்கனவே வெறும் வாயை அள்ளு மெல்லுவானுங்க.
ம்.
இதில் கொஞ்சம் அவ்வளோ போட்டால் எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் வேகமாக மெல்லுவானுங்கள்ல. அந்த மாதிரி அவன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாஸ் என்ட்ரின்னு ஏதோ வானத்துலேருந்து குதிச்ச நாய் மாரி.
ம். ஏன் நீங்க விஜய் அப்படிலாம் பேசுறீங்க?
இல்லை, நான் கேட்குறேன், ஏன் மாஸ் என்ட்ரி என்ன?
ஆ.
எல்லாருமே நடந்து தானே வரான், காரில் இறங்கி நடந்து வரான்.
ம். ம்.
மாஸ் என்ட்ரி அப்படின்னு சொல்கிறீங்களா? இது என்ன? எனக்கு ஊடகங்கள் ஏன் இப்படி
இல்ல, அவர் ஒரு பெரிய ஒரு நட்சத்திரம். இந்தியாவிலேயே இன்னைக்கு அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர். அவர் அதெல்லாம் தூக்கி போட்டு மக்களுக்காக அரசியலுக்கு வரும்பொழுது, சில விஷயங்கள்லாம் ஊடகங்கள் பார்ப்பாங்க தானே! பார்த்து அவருக்கான ஒரு வரவேற்பு குடுப்பாங்க தானே!
இந்த சும்மா அந்த பாருங்க, மாஸ் ஹீரோ இரநூறு கோடி வாங்குறாரு, முந்நூறு கோடி வாங்குறாரு, அதெல்லாம் தூக்கி போட்டு இப்போ வராரு மக்களுக்கு அப்படின்னா, அவர் சம்பாதிச்ச காசு இருக்குது பற்றியா, உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணியிருக்கல, அதிலெல்லாம் மக்களுக்காக செலவு பண்ணிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் அரசியல் இறங்கிட்டா நானே ஆதரிக்கிறேன், புரியுதுங்களா?
இல்ல. அதுதானே சொல்றேன். இப்ப அந்த அந்த காசெல்லாம்
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சுட்டு ஐம்பது வயசுக்கு மேலே ரிட்டையர்ட் ஆன பிறகு அங்கே இனி அவ்வளோதான் செல்லா காசுன்னு தெரியும். கமலஹாசனுடைய நிலை என்னாச்சு, ரஜினிகாந்துடைய என்ன?
இல்லண்ணே, திரு ரஜினிகாந்த் அவர்கள் இன்ன வரைக்கும் டாப் ஹீரோவா இருக்காரு.
ஏங்க ரஜினிகாந்துடைய இதை எடுத்து வந்து விஜய்க்கு சேர்க்காதீங்க. விஜய்க்கு என்னங்க நீங்களாம் இவனா பில்டப் பண்ணிக்கிறதுங்க விஜய்க்கு.
அவரும் அந்த மாரி தான் அவரும் அந்த மாரி தானே வந்து
ரஜினிக்கு தானாக வந்து மாசுங்க. நீங்கள் ரஜினியை வந்து விஜய் கூட ஒப்பிட ஒப்பிடாதீங்க. அதுக்கு ஒரு கால் தூசு கூட சொல்ல மாட்டாங்க விஜய். விஜய் வந்து உருவாக்கப்பட்டதுங்க. அதை ஏதோ ஒரு பாட்டில் சொல்லுவார்ல, தஞ்சாவூர் மண் எடுத்து அது என்ன தாமிரபரணி தண்ணி எடுத்து, அந்த மாதிரி வந்து உருவாக்குனது.
ஆமா.
அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் உட்காந்து ஒரு பப்ளிக் மாஸ் மாரி இருந்த ஒரு நபரை உருவாக்கி, ஏன்னு சொன்னால் அவங்க அப்பா ஒரு மிக சிறந்த ஒரு இயக்குனர், அவங்க அம்மா ஒரு சிறந்த பாடகி.
ம்.
தன்னுடைய ஒரே மகனை ஒரு நல்ல ஒரு பெரிய ஹீரோவாக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நபர் தான் விஜய்.
ம்.
நீங்கள் ரஜினிகாந்த் அப்படியா?
ம்.
பாட்டு கண்டக்டர் வேலை சேர்ந்துட்டு இருந்து இங்கே வந்துட்டு பிளாட்ஃபாரத்தில் தூங்கிட்டு தன்னுடைய திறமையால் ஒரு உச்சத்துக்கு அடைஞ்ச ஒரு நடிகர் இது ரஜினிகாந்த். நீங்கள் ரஜினிகாந்தை தூங்கி சேர்க்குறீங்க. இவன் சாப்பிடும்போது சில்வர் ஸ்பூனில் தான் சா சாப்பிட்டவன்.
இல்லண்ணே, அவர் விஜய் தன்னுடைய உழைப்பால தானே உயர்ந்திருக்காரு. நம்ம அத சொல்லி சுருக்கிட முடியாதுல்ல.
என்னத்தை உழைப்பால் உழைப்பால் வெறியும் உட்காந்து உழ உருள வேண்டியதான். உருள உருள சும்மா இருங்க. உழைப்பாளுன்னா என்ன உழைப்பாளர்?
இப்ப நீங்க விஜய் அவர்கள் வந்து அவருடைய கட்சியில பாருங்க நீங்க, மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளரா வந்து ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு தான் வந்து குடுத்திருக்காங்க. அந்த மாரி வந்து அவங்க வந்து குடுக்குறாங்க. குறிப்பா வந்து அண்மையில ஆமா.
ஆர்எஸ்எஸ் தெரியுமா உங்களுக்கு? பிரதர் தெரியுமா?
நல்லா தெரியும். தெரியுண்ணே.
முஸ்லீம்களுக்கும் அவங்களுக்கு என்ன நல்ல உறவு இருக்கா?
சும்மா அப்படி சொல்லிப்பாங்க. ஆனா உண்மையான அப்படி கிடையாதுல்ல.
இல்லை இல்லை, நேர் எதிரான பகை இருக்குது.
ஆமா. ஆமா. ஆமா, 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 ஆமா.
ஏன் இருக்கா இல்லையா? இப்போ அவங்க கூட ராஷ்ட்ரிய மஞ்சுன்னு ஒன்று வச்சுருக்காங்க முஸ்லீம்.
ம். முஸ்லீம்கள்லாம் இருக்கிறதுக்காகவா?
ஆ
ம்.
பிஜேபியில் கூட சில பேர் இருக்கானுங்கல்ல.
ம். உங்க பேர் வச்சு ஒருத்தர் கூட இருக்காரு அங்க.
என் பேர் இல்லையே, இப்ராஹிம் வேற ரஹீம் வேறங்க.
வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தர் அங்க இருக்காரு. ஆ.
வித்தியாசமே இருக்குது. ஏன் அந்த நாய் கூட என்னைய சேர்க்குறீங்க?
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், அப்படி வந்து எல்லா இடத்துலையும் அது இருப்பாங்க.
ஆ.
இருக்காங்கன்றதுக்காக ஒட்டுமொத்த சமூகம் அவங்க பின்னாடி போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
சரி, இப்போ ஒரு விஷயம் ஒண்ணு வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அதை திரு வன்னியரசு அவர்கள் வந்து இவருக்கு ஏன் ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இவர் வந்து இஸ்லாமியரோட அச்சுறுத்தல் இருக்கிறதா சொல்லி அதனால தான் அவருக்கு வந்து ஒய் பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி திரு வன்னியரசு அவர்கள் சொன்னதுக்கு அவங்க கட்சியை சார்ந்த அந்த இஸ்லாமிய பெண்மணி ஒரு பதிலடி வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்க வந்து திமுக சொல்றதுக்கெல்லாம் நீங்க வந்து ஆட்டம் போட்டுருக்கீங்க, உங்க தலைவர் மேல நல்ல மதிப்பு இருக்குது, எங்க தலைவர்கிட்ட இஸ்லாமியருடைய வாக்கே இருக்குன்னு நாங்கெல்லாம் இவரை நம்பி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஒய் பாதுகாப்பு வந்து திரு வன்னியரசு அவர் சொன்னது காத்து மாதிரி தான் கொடுத்துருக்காரு நீங்க பாக்குறீங்களா?
இது இது முதல்ல ஒன்று மறந்துடாத கூடாதுமா, திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லி இவன் கட்சி ஆரம்பிச்சு திமுக மாதிரியே இவனும் போகிறான் பாருங்க.
ஆ. ஆமா. எப்படி சொல்றீங்க?
திமுகவில் எப்படின்னு சொன்னால், ஒரு தலித்துகள் யாருன்னா ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா ஒரு தலித் தலைவர் விட்டு தான் பதில் சொல்ல வைப்பான்.
ஆராசா பேசுவாரு,
வன்னியர் எதிர்த்து யாருன்னா பேசிட்டாங்கன்னா துரைமுருகன் விட்டு பேசுவாங்க.
ஐயா துரைமுருகன் பேசுவாரு. ம்.
இப்படி அந்தந்த சாதி, அதே மாதிரி முஸ்லீமுக்கு எதிரான ஒரு முஸ்லீம் விட்டு தான் பதில் சொல்ல வைப்பாங்க பார்த்தீங்களா?
ம், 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 ம்.
அதே மாதிரி தான் விஜய் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னு சொன்னால், வன்னியரசுக்கு நீ பதில் கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் பெண்மணி விட்டே கொடு.
ம். ம். ம்.
ஏன் நீ கொடு, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நான் கேட்குறேன்?
ம், ம். ம்.
இல்லை புஸ்ஸி ஆனந்து அவனா பெரிய அப்பா டக்கரா?
ம். ம்.
வன்னியரசனுடைய அரசியலுக்கு முன்னாடி இவெல்லாம் கால் தூசி இருக்கா இல்லையா? புஸ்ஸி ஆனந்தனா பதில் கொடு.
ம்.
அதே எதுக்கு வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணாக பார்த்து அவங்கள வச்சு அறிக்கை கொடுக்குறாராம்.
ம்.
இதுதான் திமுக செய்யக்கூடிய நயவஞ்சக அரசியல்.
ம்.
இந்த நயவஞ்சக அரசியல் தான் இந்த சமூகம் தொடர்ந்து எதிர்த்து வரும்போது நீ ஊடால வந்துட்டு நீ வெற்றி பெற்றுவ, நீ உன் தலைமை சரி தலைமை கழக அறிவிப்புன்னு கொடு,
ம், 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 ம்.
தலைமை கழக அறிவிப்புன்னு கொடு. எனக்கும் வன்னியரசுக்கும் சில பல இது இருக்குது, வேறு விஷயங்கள், அது முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் வன்னியரசு அரசியலுக்கு முன்னாடி உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ ஜீரோ இல்லையா?
ஆனா ஒன் இயர்ஸ்க்கு முன்னாடி விஜய் ஒண்ணுமே இல்லைன்றீங்களா?
விஜயம் யாருமே ஒன்றும் இல்லைங்க.
ம், ம், ம்.
எப்படிங்க, ஏதோ ஒரு பொருளாதாரம் இருக்குது, ஒரு திரை பிரபலம்ன்ற ஒரு இது இருக்குது, அதை வச்சு தான் அவங்க வராங்க, வேறு என்ன இருக்குது?
ம். சரி, இந்த ஒய் பாதுகாப்பு ஒர்க்கு எப்படி கொடுத்துருப்பாங்க?
அ அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
அப்படி இருக்கும்போது இந்த அறிக்கை நீ கொடுக்குற, அப்போ இந்த அறிக்கை கொடுக்குறதுல வன்மத்தை பாருங்கள், திமுகவை அப்படியே பின்பற்றுது, புரியுதுங்களா?
ஆ. ம்.
இப்போ இந்த ஓய்வு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டேன். நான் விசாரிக்கும் போது அதில் வந்து என்ன சொன்னீங்கன்னா, ஆனால் ஒரு விதமான ஒரு ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது
ஓ, இவரு தான் கேட்டிருக்காரு. ஆனா அவங்க தரப்புல இருந்து நாங்க கேட்கவே இல்லைன்றதை ரொம்ப ஆணித்தனமா சொல்றாங்களே.
ஏங்க கேட்கணுன்னா வித் ரெக்கார்டிங்கெல்லாம் இல்லைங்க.
ஆ.
அன்றைக்கி போனார் கவர்னர்கிட்ட உட்காந்து பேசிட்டு ஆன் the record, அதாவது ஓரலாக பேசியிருந்தா ஓரலாக தான் கேட்டிருக்காங்க.
ம், ம்.
ஓரலாக கேட்டும்போது ஆளுநர் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏற்கனவே வந்து ஐபியுடைய டிஜிபியாக இருந்தவர் அவர். யார்?
ம்.
ஆளுநர் ஆர் என் ரவி. அப்போ அவருக்கு கீழே வேலை செஞ்சவங்க தான் இப்போ இருக்கக்கூடிய ஐபியுடைய. அப்போ எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி ஸோ ஸோ பர்சனுக்கு ஒரு இது ரிப்போர்ட் ஒன்று போட்டு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னால் அவன் ரிப்போர்ட் போட்டு அனுப்பிச்சி விட்ருவான். அப்போ அவன் ரிப்போர்ட் போடும்போது எதை எதை போடுவான்?
ம்.
முஸ்லீம் தீவிரவாதிகளை முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகளை சித்தரித்து எடுத்தார். துப்பாக்கி, பீஸ்ட் போன்ற படங்கள். இதுக்கு இஸ்லாமியர்கள் மத்தியில் எதிர்ப்பு இருந்தது.
ஓ! ஆஹா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அரசியல் இறங்கியிருக்காரு. அரசியல் இருக்கும்போது எதிர்கட்சிகள் உட்பட இவர் மீது ஒரு வன்மம் இருக்குது.
ம்.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி விலகிச்சு. இப்போ இந்த மாதிரி ஏதாவது காரணம் இல்லாமல் ஓய்வு பிரிவு கொடுக்க வாய்ப்பே இல்லை. இதை வச்சு தான் வன்னி அரசு என்ன பண்ணுறாரு, பத்தொம்போதும் அவருக்கே உண்டான பாணியில் சொல்லிட்டு போயிடுறாரு.
ம்.
ஆனால் கொடுக்காம எப்படி கொடுக்குமா ஓய்வு பிரிவு?
ம்ஹ்ம்.
ஓய்வு பிரிவு தன்னிச்சையாக கொடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் கோர்ட்டில், நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஆஸ் பர் லா, நீங்கள் கோர்ட்டில் போய் ஒரு பெட்டிஷன் போடுறீங்க.
ம். ஆமா.
விஜய்க்கு வந்து ஓய்வு பிரிவு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதனால் வந்து அஞ்சு கோடி ரூபாய் இந்தியனுடைய இந்த மக்களுடைய வரி பணம் செலவாகுது.
மத்
இந்த அஞ்சு கோடி ரூபாய் வந்து விஜயே கொடுக்குறானா அல்லது அரசு கொடுக்குதான்ற ஒரு கொஸ்டின் கேளுங்க.
ம். அரசு தான் குடுக்குது மோஸ்ட்லி.
அரசு தான் கொடுக்குது. இப்போ அரசு கொடுக்குதுன்னா இது எந்த காரணத்துக்காக இவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு? இவர் என்ன தேசத்துக்காக நன்மை செஞ்சிருக்கார்? இவர் ஒரு நடிகர், நடித்தார், சம்பாதிச்சார், வச்சிருக்காரு. இப்போ அரசியலில் இறங்கியிருக்காரு. அப்படிங்கும்போது இவருக்கு அஞ்சு கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணம் வீணாக்குறது தேவையா அப்படின்னு நீங்கள் ஒரு பெட்டிஷன் நீங்கள் ஹை கோர்ட்டில் போட்டிங்கன்னா அப்போது உள்துறை அமைச்சகம் வந்து பதில் கொடுத்தே ஆகணும்.
ஆமா.
அப்போ பதில் கொடுக்கும்போது அப்போ இன்டெலிஜென்ஸ், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸுடைய ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பாருங்கள்.
ம். ம், ம், ம்.
இன்டெலிஜென்ஸுடைய ரிப்போர்ட்டு அது இல்லைன்னா கூட என்ன பண்ணுவோம், அப்படி ஒரு பேக்காக ரெடி பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ எனக்கே ரெண்டு மூணு தடவை வந்து இப்படி ஒரு பாதுகாப்பு வந்து இது இப்படின்னா ஒய் பிரிவெல்லாம் இல்லை நமக்கு, நம்ம அவ்வளோ பெரிய பட்டக்காரெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
நான் சொல்கிறது பிஎஸ்ஓ பாதுகாப்பு வந்தது.
பிஎஸ்ஓ.
அப்போ நான் என்னை கூப்பிட்டு என்ன பண்ணேன், கமிஷனர் ஆஃபீஸர் சொல்லும்போது இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் கூட இருக்கும்போது மூணு டியூட்டி. நான் சொன்னேன், எனக்கு வேண்டாம் சார், என் வீடு வந்து சின்ன ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் இருக்கேன்.
ம்.
அங்கே போய் போலீஸ்காரனை உட்கார வச்சுட்டு அங்கே வரவும் போகிறவங்களாம் நம்ம ஒரு நெடச்சு நெருடாக நமக்கு வேண்டான்னு அப்போ வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு போங்க.
ம்.
அப்போ ரெண்டு முறை எழுதி கொடுக்கும்போது மூணாவது முறை ஒரு முஸ்லீம் அதிகாரி தான் அலிபாஷான், அவர் சொன்னார், என்ன ரஹீம் பாய், உங்கள் சமுதாய தலைவர்கள்லாம் வந்து எங்கிட்டே கேட்குறாங்க, எப்படியாவது உங்கள் பிஎஸ்ஓ வாங்கி கொடுங்கன்னு உங்கள் சமுதாய தலைவர்களே கேட்குறாங்க.
பிஎஸ்ஓ.
உங்களுக்கு என்னடான்னா ரெண்டு தடவை கொடுத்து கூட வேணான்ட்டு எழுதி கொடுத்துட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்லி நக்கலாக கிண்டல் அடிச்சு பேசினார். அப்போது இன்டெலிஜென்ஸுடைய ரிப்போர்ட் அடிப்படையில் தான் ஒருத்தனுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். இப்போ அண்ணாமலை கொடுத்தாங்க இல்லையா, அப்போ அண்ணாமலை கூட தன்னிச்சையாக கொடுக்க முடியாது, இன்டெலிஜென்ஸுடைய ரிப்போர்ட்டுன்னு சொல்லி வாங்கி தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ம். ம், ம், ம்.
அப்போ இவர் விஜய் சமீபத்தில் ஆர் என் ரவியை சந்தித்து அங்கே வந்து பேசியிருக்காப்புல. அந்த அடிப்படையில் தான் ஆர் என் ரவி சொல்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து ஓய்வு பிரிவு கொடுத்தாரு.
இப்போ மத்தபடி இஸ்லாமியர்கள் மத்தியில விஜய் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு போலி பொய்யானதா அது?
இல்லை, அது மட்டும் காரணம் இல்லை, எல்லாமே காரணம் இருக்குது.
ஆ. ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? இன்டெலிஜென்ஸு அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஐபி ரிப்போர்ட் வந்து எல்லாமே காரணம் இருக்குன்னு.
ம், ம். ம்.
ரெண்டாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னன்னு நீங்கன்னா, விஜய் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது.
ஆஹா.
ஏன்னு சொன்னால் விஜயை வந்து இப்போ நீங்களே சந்திக்கணும்னா, விஜய் உங்களை சந்திக்க விருப்பப்பட்டாங்கன்னா, இப்போ வந்து பிரபா இங்கேருந்து போகிறான்னு சொன்னால் உங்கள் காரில் வந்து அவங்க கூப்பிட்றதே இல்லை.
ம். ஆஹா.
அவங்க வந்து பிக்கப் ட்ராப், அது எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி இது வரையும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓஹோ! ஆஹா.
ஆ.
Pickup drop. அப்போ பிக்கப் ட்ராப்னும்போது யாரை சந்திக்கிறார் விஜய், யாரை சந்திக்கலை அப்படின்றது ஒரு ரகசியமாக இருக்காது. சென்ட்ரலாக ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கு புரியாத புதிராக இருக்குது. இதுவும் ரிப்போர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஏற்கனவே. இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தான் இப்போ ஓய்வு பிரிவு கொடுத்துட்டாங்க. இப்போ ஓய்வு பிரிவு கொடுத்ததுக்கப்புறம் வந்து இனி அப்படி எங்கே போகிறேன், ஒரு கார் உள்ளே வருதுன்னா ஃபுல் செக் பண்ணணும்.
ம், ம். ஆமா.
கண்ணாடி இறக்கி, அது அவங்க காரே இருந்தால் கூட சரி, யார் விஜயுடைய காரு விஜயுடைய வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே எங்கே போயிட்டு சுற்றிட்டு மறுபடியும் உள்ளே வருதுன்னு சொன்னால் ஓய்வு பிரிவு அது அந்த அந்த அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க அந்த காரை.
ம், ம். விஜயுடைய காரா இருந்தார். அதிகாரி. ம்ஹ்ம்.
ஏன்னா வெளியே போயிட்டு பாம்போட வந்துட்டாங்கன்னா, வெளியே போயிட்டு துப்பாக்கியோட வந்துட்டாங்கன்னா, இல்லை வெளியே போயிட்டு தீவிரவாதிகளோடு வந்துட்டாங்கன்னா உள்ள, புரியுதுங்களா?
ம், ம். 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 இதெல்லாம் நமக்கே நகைச்சுவையா இருக்கு.
நகைச்சுவை இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறேங்க நான்.
ஆ. ஆ.
அப்போது இதுக்காக என்ன பண்ணுவாங்க சொன்னால் ஃபுல்லாக சர்ச் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போது வந்து உள்ளே யார் இருக்கா, யார் சந்திக்க வரா, யார் சந்திச்சு போகிறா அப்படின்றது ரிப்போர்ட் வந்து வெளியே சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்டுக்கு வந்து இன்டெலிஜென்ஸுக்கு போயிடும்.
ம்.
இப்போ இதனால் வந்து மர்மமான முறையில் இருக்குது.
ம்.
ஆனால் விஜய் உண்மையிலே ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் இந்த ஓய்வு பிரிவு எனக்கு வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துருவோம்.
ம். இல்ல, அவர் புகழ்பெற்ற ஒரு நடிகர் அவரு. மக்கள் கூட்டம் அதிகமா வரும். ஸோ அதெல்லாம் ஹேண்டில் பண்றது.
சாவுடா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் என்ன சொல்கிறேன், கூட்டம் வரும் கூட்டம் வரும்னு நீ அதை விரும்பி அதுக்காக தான் நீ நடித்த சம்பாதிச்ச. இப்போ நீ அரசியலுக்கு வந்திருக்க, இப்போ வந்து என்ன நீ செத்தா போகிற, உன்னை சாவடிச்சுட்டு போகிறவங்களா? யாருங்க சாவடிக்க போகிறா?
ம்.
பாசம், ஆர்வம். ஏங்க எம்ஜிஆருக்கு இல்லாத ரசிகர்கள் இல்லைங்க, இது ஜெயலலிதாவுக்கு இல்லாத ரசிகர்கள் இல்லைங்க,
ம்.
ரஜினிகாந்துக்கு இல்லாத ரசிகர்கள் இல்லைங்க. ஏன் இப்படி ஒரு பில்டப், ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு இது ஒரு செயற்கை தன்மையை வாழ்கிறீங்க?
ம்.
வாங்க, ஏதாவது வாங்க, ஏதோ படத்தை சொல்லலாம், வாங்க படக்கலாம்.
ம். ம். இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து எப்படி இஸ்லாமியர்களுக்கு ஒரு நேர் எதிரான ஒரு அமைப்பா பார்க்கப்படுதோ, பிஜேபி எப்படி பார்க்கப்படுதோ, அந்த அளவுக்கு விஜயையோ நம்ம தமிழக வெற்றி கழகத்தையோ பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய இருக்கு.
இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம் என்ன என்னுடைய பார்வையில் வந்து விஜயை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க.
என்ன காரணம்? ஆ.
ஏன்னு சொன்னால் இவெல்லாம் வந்து ஒரு கால், அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
ஒரு கால் அவன் முதல்வராகவோ இவன் கட்சி ஆளுங்கட்சியெல்லாம் மாறிச்சுன்னு சொன்னால் மக்களுடைய உணர்வுகளை, வேதனைகளை, அழுகுரல்களை போராட்டங்கள் மூலியமாக, ஆர்ப்பாட்டங்கள் மூலியமாகவோ நாம் கொண்டு போனால் அதெல்லாம் காதுலேயே வாங்க மாட்டாங்க.
ம். ம். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், இப்போ அதிமுக திமுக இருக்குது, ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது, ஆயிரம் குறைகள் இருக்குது. நம்ம திட்டிக்கிறோம், பேசுகிறோம், திமுக விமர்சனம் பண்ணுறாங்கன்னா திமுக எல்லாமே. பட் நம்ம பண்ணக்கூடிய அந்த ஜனநாயக ரீதியான எதிர்ப்புகளை ஒரு இருபத்தஞ்சி நாற்பது ஐம்பது விழுக்காடாச்சும் அந்த அரசியல்வாதிகள் ஏற்றுக்கிறான் பார்த்தீங்களா?
ஆஹா.
ஏற்றுக்கிட்டு அதை நிறைவேற்றணும்னு சொல்லி செய்கிறான் பார்த்தீங்களா? அதுதான் அரசியல் என்பது.
ம்.
ஆனால் இவங்கெல்லாம் போயிட்டோன்னா முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட்டு. எப்படி ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் யார் உத்தரவு போடுறான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
ம்.
அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கு உரிமையாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
எத்தனை பேர் அதில் வந்து ஷேர் எவ்வளோ எவ்வளோ தொகை போடுறோம் எதுவுமே தெரியாது.
தெரியாது. எதுவுமே தெரியாது. ம்.
எலுமினாட்டின்ஸ் கார்ப்பரேட் அப்படின்வாங்க.
ம்.
எலுமினாட்டினுடைய மறு உருவம் தான் கார்ப்பரேட்.
ம், ம், ம்.
இது எலுமினாட்டிக்கெல்லாம் உருவாக்கப்பட்டது. ஏதோ ஒன்று ஆரம்பிக்கணும், ஆனால் அது யார் ஆரம்பிக்கிறான்னே தெரியக்கூடாது.
ம்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அப்போ அது போன்ற ஒரு அரசியலை தான் இறக்குமதி செஞ்சுருக்கான் விஜய். நீங்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்திலிருந்து அவன் அந்த அன்றைக்கி அந்த மாநாடு போட்டிருந்து சமீபத்தில் வந்து அந்த இப்போது ஒரு அந்த மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் பேசுனது முதல் கொண்டு எல்லாமே பாருங்கள், ஒரு விதமான ஒரு சினிமா தோடு ஒரு செயற்கையான இதுதான்.
ஆமா. இல்ல எனக்கே என்ன ஆச்சரியம்னா முதல் ஆ. இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் மேடை ஏத்துறத இப்ப தான் முதல் முறையா பார்க்கிறேன் நானு.
ரொம்ப இது அதிசயமாக இருக்குது.
ஆ.
யதார்த்தமே இல்லை பாருங்கள், எல்லாமே ஒரு செயற்கை தன்மையானது. அப்போ இது இது போன்ற நபர் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பாசமாக இருக்கலாம், நீங்கள் வந்து அவருடைய ரசிகராக கூட இருக்கலாம், நீங்கள் அவரை வந்து ரொம்ப விரும்பலாம், அவர் முதல்வர் ஆகணும் கூட விரும்பலாம்.
ம்.
ஆனால் ஆயிட்டான்னு சொன்னால் யாருமே எதுவுமே பண்ண முடியாது.
ம். ம்ஹ்ம்.
இப்போ சொல்கிறாங்க பாருங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான், வேஸ்ட்டு.
ம்.
நல்லா புரிஞ்சுங்களா?
ஆமாம்.
அப்போது இதெல்லாம் வந்துன்னா அடக்குமுறை தூக்கி போடு உள்ளன்னுவான்.
ம்ஹ்ம். ம்.